Tubetamil வணக்கம். அவசர செய்தி. மத்திய கிழக்கு நோக்கி அமெரிக்க படைகள் விரைந்திருக்கின்ற வேளையிலே 7500 அமெரிக்க படைகள் விரைந்திருக்கின்றன. எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் படார் அப்லா லட்டி அவசர அவசரமாக ஈரானினுடைய இப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பக்காரி கானிக்கு உடன் தொலைபேசி செய்து நிலைமையை மோசமாக்க வேண்டாம் என்று கேட்டிருக்கின்றார். இந்த நிலைமை மோசமாகுமாக இருந்தால் நாம் வேடிக்கையாக நினைப்பது போல் எதுவும் முடிந்து விடாது, நாம் இதுவரை காணாத பேரவலம் ஒன்று உருவாகிவிடும். மத்திய கிழக்கு சுடுகாடாக கூடிய வேலையை செய்து வெற்றியை வழங்காதீர்கள் மற்றவர்களுக்கு என்றும் கேட்டிருக்கின்றார். அதேவேளை ஜூலை 31ஆம் திகதி இஸ்மாயில் ஹனியாவினுடைய கொலையும் அதன் பின்னணியில் இஸ்ரேல் இருந்ததாக கூறப்பட்ட செயலும், உறக்கத்தில் இருந்த பொழுதே அவருடைய அறையில் 2 மாதங்களுக்கு முன்னரே ஒளித்து வைக்கப்பட்டிருந்த குண்டு காரணமாகவும் அவர் மரணமடைந்தார். இந்த விவகாரத்தில் கட்டாரில் நேற்று அவருடைய இறுதி நிகழ்வுகள் நடந்தாலும் அதே தினம் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முன்னிலை படை அணி தலைவரும் கொல்லப்பட்டிருந்தார். இந்த 2 சம்பவங்களின் பின்னால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இருந்ததாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. இதனால் இவர்கள் மீதான தாக்குதலுக்கு ஈரான் உத்தரவிட்டிருக்கின்றது. மேலை நாடுகளினுடைய உளவு பிரிவு தகவலின்படி ஆகஸ்ட் மாதம் 12, 13ஆம் திகதிகளில் ஈரானினுடைய மிக மோசமான தாக்குதல் ஹிஸ்புல்லாவுடன் இணைந்து இஸ்ரேல் மீது நடக்கப் போகின்றது என்று மேற்கு நாடுகளில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த தினம் இஸ்ரேலினுடைய துயர தினமாக இருக்கின்றது. இஸ்ரேலியர்களினுடைய திஷாபி அவ் என்கின்ற 2 கோயில்கள் இடித்து தகர்க்கப்பட்ட நாளாக இருக்கின்ற காரணத்தினால் யூதர்களினுடைய துக்க தினமாக இருக்கின்றது. இதே துக்க தினத்தில் இணைந்த கூட்டு தாக்குதலை அவர்கள் நடத்துவார்கள் என்று மிக மிக எச்சரிக்கை அலாரம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க படைகளும் இதற்காகத்தான் புறப்பட்டும் சென்றிருக்கின்றன. ஈரானில் இப்பொழுது அவசர அவசரமாக தேடுதல் வேட்டை நடந்து கொண்டிருக்கின்றது. 24 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்மாயில் ஹனியாவினுடைய விருந்தினர் மாளிகையில் அவருடைய படுக்கை அறையில் இந்த வெடிகுண்டை பொருத்துவதாக இருந்தால் ஈரானினுடைய அதி உயர் ராணுவ பிரிவினர், உளவு பிரிவினர் இதனுடன் சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இவர்களை கைது செய்கிறோம் என்று கைது செய்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய உயர்மட்டம் லஞ்சம் வாங்கி இதை செய்திருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இக்கட்டான நிலையில் அமெரிக்கா, பிரிட்டன் பிரஜைகள் உடனடியாக லெபனானில் இருந்து வெளியேறும்படி கேட்கப்பட்டிருக்கின்றது. சுவீடன் நாடு தன்னுடைய தூதராலயத்தை மூடிக்கொண்டு அங்கிருக்கும் பிரஜைகள் அனைவரையும் சைப்ரஸிற்கு வெளியேறும்படி கேட்டிருக்கின்றது. சர்வதேச விமானங்கள் தடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதனால் இஸ்ரேல், லெபனான், ஈரான் பகுதிகளுக்கு விமான சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டு விட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் தலைவனுடைய படுக்கை அறைக்குள் வைக்கப்பட்ட குண்டு 7 கிலோ வெடிமருந்து பொருத்தப்பட்ட குறுந்தூரத்திற்கு வெடிக்கின்ற குண்டு என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் படைப்பிரிவு இப்பொழுது விரைந்து கொண்டு இருக்கின்றது. 20-30 வரையான குண்டுவீச்சு விமானங்களும் கூடவே பறந்திருக்கின்றன. ஈரான் தாக்குமாக இருந்தால் எதிர்த்தாக்குதல்கள் நடைபெறப் போகின்றன. எதிர்த்தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் ஏட்டிக்கு போட்டியாக விவகாரம் தீப்பற்றி எரிந்துவிடும். அதேவேளை துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்ரேலினுடைய ஒரே நோக்கம் சமாதான பேச்சுக்களை குழப்புவதுதான், சமாதான பேச்சுவார்த்தை என்ற வாகனத்தினுடைய டயர்களில் இஸ்ரேல் ஆணி அடித்து அதை ஓட முடியாமல் செய்துவிட்டது. இஸ்ரேல் இழைத்த தவறினால் இன்று பாரிய பிரச்சனைகள் ஏற்பட போகின்றது என்றும் இஸ்ரேலை அவர் வன்மையாக கண்டித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய ஒரே நோக்கம் யுத்தத்தை மத்திய கிழக்கு முழுவதும் பரவலாக்குவதுதான் என்றும் தன்னுடைய கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு மத்திய கிழக்கில் நிலைமை மிக மோசமான ஒரு தடத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. போர் மேகங்கள் நாலா பக்கமும் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் எங்கு எப்பொழுது எப்படி ஆரம்பிக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் இதை தடுப்பதற்கான முயற்சியில் எகிப்து இறங்கி இருக்கின்றது, கட்டாரும் இறங்கி இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் கூட எங்கோ ஓர் இடத்தில் தவறுதலாக ஒரு சம்பவம் நடந்துவிடுமாக இருந்தால் இந்த தீ பற்றிவிடும் என்று அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்து நமது காலை மலரில் முக்கியமாக நடைபெற்றிருக்கின்ற ஹமாஸ் தலைவரனுடைய இறுதி நிகழ்வுகளும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்டிருக்கின்ற அதிர்வலைகளும் வெளிவருகின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.